வாழ்க வைப்போம்.
இப்ப இந்த இடத்துலதான் பண்பு என்ற ஒரு வார்த்தை வருகிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பண்பு. பண்பெனப்படுவ பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல். தொல்காப்பியம் சொல்லும், பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல். பண்பு என்னன்னா பாடை அறிந்து கொண்டு அதுக்கு தக்கவாறு சொல்றது. நீங்க வந்து சிவன் கோயிலுக்கு போனா நெற்றியில விபூதி வச்சுக்கிட்டா எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இதே வந்து ராமர் கோயிலுக்கு போகும்போது நாம தான் போட்டு போகணும். அங்க நான் நல்லா பட்டை அடிச்சிருவேன்னு சொல்லிட்டு உள்ள போனா பாக்குறவங்க மேல கீழ ஒரு பார்வை பார்ப்பாங்க. இடத்திற்கு தக்கவாறு உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லைன்னா என்ன பண்ணிடணும், அங்க நீ ஒண்ணுமே வைக்காம போ, இல்லையா? யாருக்கும் பிடிக்காதது வெறுப்புண்டாகிற விஷயத்தை செய்யக்கூடாது, நம்ம பகையாளி ஆயிடுவோம். அப்போ பாடறிந்து ஒழுகல் ரொம்ப முக்கியம். அங்க அவங்களுடைய கேரக்டர் வைஸ், அவங்களுடைய வாழ்க்கை நிலைக்கு தக்கவாறு நீங்க வந்து பழகணும். அதுதான் பண்பு. இந்த பண்பு எங்க இருந்து வரும்? நன்றாக சிந்திக்கணும், பேசிக்கா பார்க்கணும். பண்புன்னு சாதாரணமா சொல்ல எல்லாத்தையும் சொல்லுவான், அவன் பண்பே கிடையாதுப்பா, அவன் பண்பு கெட்டவன், அவன்கிட்ட எல்லாம் பழகாதீங்க. இல்ல சிலவங்களை சொல்லுவாங்க, அவர் ரொம்ப பண்புடையவர். சின்ன குழந்தைகளை பார்த்தா கூட தம்பி சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, வாங்க போங்கன்னா மரியாதையா பேச. சில வீடுகள்ல இருக்கும். பையனை சின்ன பையனை பார்த்தா கூட ஆஹ் ஐயா வாங்க, தம்பி சாப்பிட்டீங்களா, அவன் பேரை சொல்லும் போது கூட அவரை கூப்பிடுங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், யாருன்னு பார்த்தா சின்ன பையனா தான் இருப்பான். ஆனா அந்த பெரியவர் என்ன சொல்லுவாரு, அவரை கூப்பிடுங்க. இது பண்பு. ஏன்னா சின்னவரோ பெரியவரோ அவருடைய பார்வைக்கு இவனுடைய ஆன்மா தெரியும். இவன் யாரு? மனிதன். இந்த உருவத்தை அல்ல, உருவம் இன்னைக்கு மாறிடும். உருவம் குழந்தையா இருந்தா நாளைக்கு பெரியவனாக, அப்புறம் முதுமை உடைஞ்சு படுக்கையில விழுந்துருவான். ஆனா ஆன்மா என்பது நிலையாக இருக்கக்கூடிய மனிதத்துவம், மனித தன்மை என்பது நம் பெற்ற பேர். அப்போ ஒருத்தன் மனுஷனா இருக்கிறான்னா அவன் சாதாரணமா வரல, நல்லா சிந்திக்கணும். ஒரு மனிதனாக இருக்கிறான் என்றால் ஈஸியஸ்டா அப்படி ஓடி போய் சீட்டு பிடிக்கல. பல ஜென்மங்கள் பாடுபட்டு பல ஜென்மங்களை கடந்து இப்ப அவன் மனித நிலைக்கு வந்திருக்கிறான். அப்ப இது அவனோட பெரிய கிஃப்ட். நம்ம என்ன நினைப்போம், லாட்டரியில பணம் விழுந்தாதான் நமக்கு லக்கு, இல்ல ஏதாவது பிளே பண்ணி அதுல கிஃப்ட் கிடைச்சிச்சுன்னா அது பெரிய லக்குன்னு. நோ, இந்த மண்ணில் நீங்க பிறந்த பிறவிகளில் மனிதனாக இருக்கக்கூடிய இந்த பிறவிதான் மிக பெரிய பிறவி.
ஒரு யானை பார்க்க பெருசா இருக்கலாம், ஆனா அந்த யானையே மனிதன் அடக்கி வைத்திருப்பான் இல்லையா? பாம்பு கடிச்சா கொன்னுருந்தான், பாம்பு பெருசா இருக்குது, ஆனா மனுஷன் பார்த்தாலும் பாம்பு ஓடும், அடிச்சிருவான். மனித நிலை என்பது சிந்தனைக்குரியது, சிந்தனை ஆற்றல் மிக்கது. இல்லாததை எல்லாம் ஆய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. தெரிஞ்சதை மட்டும்தான் பாக்குறது இல்லை, தெரியாதது கூட மனிதன் மூளை தேடும். அதனால்தான் மனிதன் உயர்ந்தவன். ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கிறத வச்சு அல்ல, ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாத்துக்கும் இருக்கு, நாலு காலே இருக்கிறதெல்லாம் இருக்குது, எட்டு கால் இருக்குது, பதினாறு கால் இருக்குது இல்லையா? அப்ப எனக்கு ரெண்டு கால் இருக்குன்னு சொல்றதுல பெருசு இல்ல. நம்முடைய சிந்தனை இருக்கிற மூளை இருக்குது பாருங்க, அதுதான் பெருசு. அந்த சிந்தனை, அததான் அவ்வை சொல்லுவா, அரிது அரிது மானிடராய் பிறந்த. அப்ப இந்த மானிடராய் பிறந்ததனுடைய பெருமை எதுல இருக்குதுன்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பண்பில் இருக்கிறது. பண்பை வைத்துதான் சிலவங்களும் கூட சொல்லிடுவாங்களா, அவன்லாம் ஒரு மனுஷனாடா, ஈஸியஸ்டா சொல்லிடுவாங்க. Because அவனுடைய கேரக்டர், அவனுடைய லைஃப் ஸ்டைல், அதை பார்த்து சொல்லிடுவாங்க, இவனெல்லாம் மனுஷன்ல சேர்த்தியா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப ஒருவரை மதிப்பதும் துதிப்பதும் வணங்குவதும் போற்றுவதும் எல்லாம் அவருடைய பண்பில் இருக்கிறது. அடுத்தவர்களை மதிப்பது, விட்டு கொடுப்பது, அனுசரித்து வாழ்வது, உதவுவது, இந்த கேரக்டர்ஸ் எப்படி இருக்குன்னு சொன்னா தன்னை மட்டும் சிந்திக்காது, தன்னை சார்ந்தவர்களையும் பார்க்கும். அவர்களுடைய வலியையும் இவர்கள் அறிந்து கொண்டு செல்வார்கள். அது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுடைய வலி நமக்கு தெரியும், அப்பதான் நம்ம மனுஷன். ஒரு குச்சி குத்துனா நம்ம கை மட்டும்தான் வலிக்காது, இன்னொருத்தனையும் வலிக்கும். அப்படிங்கும்போது அவன் கையை நம்ம குத்தலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல யாராவது குத்துறதுக்கு நம்ம வழி காட்டலாமா? நமக்கு வலிச்சமா தானே அவனுக்கு வலிக்கும்னு நினைக்கணும். அதுதான் பண்பு. அந்த யோசி. அப்போ இந்த பண்பு எனப்படுவது எதுன்னு சொன்னா, உங்களை ஒரு மனித நிலை, ஏன் தெய்வ நிலையில கூட உங்களை கூட்டு செல்லக்கூடியது பண்பு. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகல்னு சொன்னது நம்ம வாழ்க்கை மட்டுமில்லை, நம்மளோடு சுற்றி இருப்பவருடைய அத்தனை பேருடைய வாழ்க்கை நிலைகளையும் பார்த்து நாம நடக்க வேண்டும். அதுதான் பாடறிந்து. அப்போ இந்த அன்பு எங்கே உண்டாகிறது, இந்த அன்பு எப்படி வருகிறதுன்னு சொன்னா, பேசிக் எதுன்னா அன்பு. இந்த பண்புக்கு பேசிக் அன்பு.